கொரோனா வைரஸ் பரவலை தடுக்கும் நடவடிக்கைக்காக தமிழகத்தில் இன்று முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டு உள்ளது. pollachi பகுதியில் ஊரடங்கு காரணமாக மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. இந்நிலையில் மத்திய பேருந்து நிலையம், மார்க்கெட் ரோடு, அரசு மருத்துவமனை மற்றும் சாலையோரங்களில் ஆதரவில்லாமல் வசித்து வரும் வயது முதிர்ந்தவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட பலரும் முழு ஊரடங்கு காரணமாக உணவுக்கு வழியில்லாமல் இருந்தனர். இவர்களுக்கு pollachi நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பேரவை மற்றும் கிழக்கு காவல் நிலையம், மேற்கு காவல் நிலையம், வடக்கிபாளையம் போலீசார் ஏற்பாட்டில் உணவு இல்லாமல் சிரமப்பட்ட 350க்கும் மேற்பட்டவர்களுக்கு அவர்கள் இருக்கும் இடங்களுக்கு சென்று உணவு பொட்டலங்கள் வழங்கப்பட்டது. மேற்கு காவல் நிலையம் ஆய்வாளர் வைரம், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பேரவை தலைவர் வெள்ளை நடராஜன் மற்றும் தன்னார்வலர்கள் வழங்கினர்.
இங்க வர சொல்லுமா, எல்லாத்தையும் கொடுக்குறோம்ல.
இரு, ஒரு நிமிஷம்.
லைனா இருந்தா வராங்க.